அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுண்டு ஒரு matka kulfi ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈஸியாக வீட்டிலையே இந்த matka குல்ஃபியை நல்ல டேஸ்ட்டாக க்ரீமியாக எப்படி ரெடி பண்ணலான்ற ஒரு பெஸ்ட் ரெசிபி தான் இதில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த குல்ஃபிக்கு நம்ம வந்து ஒரு மிக்ஸ் ரெடி பண்ணி எடுக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா முதலாவது ஒரு 15 பாதாமை ஒரு அரை மணித்தேலம் வரைக்கும் தண்ணியில் சோக் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி சோக் பண்ணுண்டா ஈஸியாகவே அதோட தோல் வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ இது எல்லாத்துக்குமே தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். குல்ஃபிக்கு வந்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட் கொடுக்குறதே இந்த நட்ஸ் தான். நீங்கள் வந்து நட்ஸ் இல்லாமல் இந்த குல்ஃபி பண்ணலாம். ஸோ அதுக்கான ரெசிபி வேறையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நான் வந்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கிற இந்த 15 பாதாமை சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக பிஸ்தா சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து 10 வரைக்கும் சேர்த்துருக்கிறேன். இதோட கொஞ்சமாக கேஷ்யூ நட்ஸும் நீங்கள் சேர்க்கலாம். விரும்பின நட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. குல்ஃபியில் லேசான காரம் இருக்கணும். அதுக்காக 4 மிளகு வரைக்கும் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக நம்ம வந்து வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து 2 ஏலக்காவை உள்ளே இருக்கிற அந்த சீட்ஸ் மட்டும் எடுத்து தனி இதில் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதோட 1/4 கப் அளவுக்கு சீனி சேர்த்து எல்லாத்தையுமே நல்ல ஃபைனான ஒரு பவுடராக அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் நம்ம ரெடி பண்ண போகிற குல்ஃபிக்கான மிக்ஸ். ஸோ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இனி நம்ம பாலை காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்காக 1 லிட்டர் அளவுக்கு நான் வந்து ஃப்ரெஷ் மில்க் யூஸ் பண்ண போகிறேன். ஃப்ரெஷ் மில்கில் நம்ம குல்ஃபி பண்ணக்குள்ளே தான் நல்ல க்ரீமியான டெக்ஸ்சரில் நமக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம மில்க் பவுடர்லையும் செய்யலாம். அதுக்கு வந்து ரெசிபி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ தேவையானவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அடுத்த ரெசிபியாக ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த பாலை சட்டியில் சேர்த்துட்டு நம்ம வந்து காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணலாம். காய்ச்ச ஆரம்பிக்கும் போது இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து மில்க் பவுடர் சேர்த்துட்டு இதை காய்ச்சி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் நல்ல திக்கான ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் நமக்கு கிடைக்கும். மில்க் பவுடர் சேர்க்க விரும்பலை அப்படின்னு சொன்னால் அதை ஸ்கிப் பண்ணுங்கள். இதை மாதிரி மில்க் பவுடர் சேர்த்துட்டு நம்ம காய்ச்சினோமா இருந்தால் அந்த திக்னஸ் வந்து நமக்கு கொஞ்சம் குயிக்காகவே கிடைச்சிரும். அப்படி இல்லைண்டா பாலை கொஞ்சம் நேரம் அதிகமாக காய்ச்ச வேண்டியதாக இருக்கும். அவ்வளவுதான். மில்க் பவுடரை பாலில் நல்லா கரைச்சிட்டு இது கொதிக்கும் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. கொதிச்சு வரும்போது லேசாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளவுதான். 3/4 லிட்டர் அளவுக்கு இந்த பால் வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லாவே வத்த வச்சு இதை எடுக்கணும். இதை மாதிரி ஓரங்களில் படிகிற ஆடையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டு இதை காய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மலாய் பாலில் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரும்போது தான் குல்ஃபிக்கான சரியான டேஸ்ட் நமக்கு கிடைக்கும்.
இப்போ இந்த பால் வந்து நான் காய்ச்ச ஆரம்பித்ததுல இருந்து இப்போ அரைவாசியாக குறைஞ்சி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நான் வந்து இதுக்கு தேவையான இனிப்பு சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து சீனி சேர்க்குறதா இருந்தால் 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்ல திக்கான டெக்ஸ்சர் வரணும் அப்படின்றதுக்காகவே கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கிறேன். ஸோ கண்டென்ஸ் மில்க் சேர்க்குறதா இருந்தால் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மில்க் மேடை சேர்த்துட்டு நம்ம உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அடி பிடிக்காத மாதிரி இதை நல்லா கலந்து விட்டு மில்க் மேடை கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் சீனி சேர்க்குறதா இருந்தாலும் இதை மாதிரி தான் சீனி நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இந்த ஸ்டேஜில் இதில் குங்குமப்பூவை பாலில் ஊற வச்சு சேர்ப்பாங்க. அது வந்து நல்ல கலரும் அதே நேரம் குல்ஃபிக்கு நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும். என்கிட்ட வந்து குங்குமப்பூ இல்லை அப்படின்றதுனால நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். இருந்தால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மிக்ஸை இதுக்குள்ளே சேர்க்கறதுக்கு முத நம்ம வந்து இந்த பாலோட திக்னஸை பார்க்கணும். இதை மாதிரி ஸ்பூனில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பூனில் வந்து ஒரு படிவு மாதிரி இந்த பால் வரணும். ஸோ இந்த மாதிரி ஒரு திக்கான லேயராக வந்த பிறகு தான் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற மிக்ஸை இதில் சேர்க்கணும். இந்த மிக்ஸை சேர்க்கும் போது பால் நல்லா திக்காக இருக்கணும். இப்போ நம்ம மிக்ஸை சேர்த்துட்டு நல்லாவே அதை கலந்து விட ஸ்டார்ட் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் கூட இந்த பால் வந்து திக்காகி வரும். ஸோ அந்த மாதிரி வந்தால் தான் குல்ஃபி மிக்ஸ் வந்து ரெடி ஆகும். ஸோ இந்த மிக்ஸை சேர்க்கும் போது பால் வந்து நல்லா திக்காக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. இதை மாதிரி நட்ஸ் மிக்ஸை சேர்த்த பிறகு 2 நிமிஷம் மட்டும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதிகமான நேரம் குக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நட்ஸ் எல்லாமே கரைஞ்சி போயிடும். நம்ம குல்ஃபி சாப்பிடும்போது கடிப்பட்ட ஒரு டெக்ஸ்சரில் இருக்காது. இப்போ வந்து நீங்கள் அகெயின் ஸ்பூனில் எடுத்து பாருங்கள். நம்ம ஆரம்பத்தில் இந்த மிக்ஸ் சேர்க்கும் போது இருந்ததை விட இப்போ நல்லா திக்காக இருக்கும். அவ்வளவுதான். இப்போ இது ரெடி ஆகிட்டு நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறும் வரைக்கும் ரெஸ்ட் பண்ணுங்கள். இது இன்னும் கொஞ்சம் கூட திக்காகி வரும். matka kulfi அப்படின்னு சொன்னாலே இதை மாதிரி சின்ன சின்ன மண்பானையில் தான் அதை வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ரீசனால் நானும் வந்து மண்பானை தான் எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து களிமண் சாமானெல்லாம் வாங்கக்கூடிய அந்த கடைகளில் எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இது மாதிரி 3 மண்பானை வரைக்கும் எடுத்திருக்கிறேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மிக்ஸும் நல்லா சூடாடிட்டு இப்போ பாருங்கள் இது எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு ஸ்பூனால் எடுத்து பார்த்தோன்னு சொன்னால் அந்த ஸ்பூனில் ஒரு திக்கான லேயர் மாதிரி இந்த குல்ஃபி வரும். ஸோ இதுதான் வந்து சரியான டெக்ஸ்சர். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த திக்கான மிக்சரை இதை மாதிரி இந்த பானையில் சேர்த்துக்கொள்ளலாம். நம்ம 1 லிட்டர் அளவு பாலில் ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மிக்ஸ் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி 4 மண் பானையில் சேர்க்குற அளவில் இருக்கும். இந்த மண் பானை எல்லாத்தையுமே ஃபொயில் வச்சு ஏர் டைட்டாக கவர் பண்ணி எடுக்கிறேன். அப்படி இல்லைண்டா நீங்கள் வந்து பொலித்தினால கூட இதை கவர் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஏர் டைட்டாக கவர் பண்ணி வச்சா தான் உள்ளே வந்து கிறிஸ்டல்ஸ் மாதிரி இல்லாமல் நம்ம வந்து ஐஸ்கிரீம் எல்லாம் கட் பண்ணக்குள்ளே என்ன மாதிரி நல்ல க்ரீமியாக இருக்குமோ அதை மாதிரி இருக்கும். இப்போ கவர் பண்ணி எடுத்த எல்லா மண்பானையும் ஃப்ரீசரில் வச்சு 12 மணித்தேலம் வரைக்கும் செட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அவ்வளவுதான். நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சு செட் பண்ணி எடுத்துட்டோம்னா நல்ல குளு குளு குல்ஃபி ரெடி ஆகிடும். ஸோ இப்போ அந்த குல்ஃபி எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்ல பர்ஃபெக்டாக செட் ஆகிட்டு இதை வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இருந்தாலும் இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கார்னிஷ் பண்ணணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக நட்ஸை வந்து சாப் பண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களோட விருப்பம். அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியாக நம்மளே வீட்டில் வந்து குல்ஃபி ரெடி பண்ணிடலாம். இது வந்து ஒரு பெஸ்ட் ரெசிபி அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் கடைகளில் வாங்கி சாப்பிட்ட குல்ஃபியை விட நீங்கள் இனிமேல் வீட்டை செய்ய போகிற குல்ஃபி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்காக நான் வந்து ஒரு 5 ஹவர்ஸ்லேயே எடுத்துட்டேன். நீங்கள் வந்து ஒரு 12 ஹவர்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல திக்காக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்பயும் போல் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். மற்றவரும் பயன்பெற ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு புதிய யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.